உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பானையில் பொங்கல் வைப்பது சால சிறந்தது. எப்போ வந்து குக்கரில் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாலோ, எப்போ செங்கல் வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாங்களோ அன்னிலேருந்தே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், இந்த முப்போகம் விளையிறது கிடையாது. அக்கார வடிசல் அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டா மிகப்பெரிய விசேஷமா.
ம். பொங்கல் அன்னைக்கு அக்கார
பொங்கல் அன்னைக்கு அக்கார வடிசல் செய்து சாப்பிடுவது சால சிறந்தது. பொங்க சாதம் அவ்வளோ அருமையாக இருக்குமா.
சிட்டியில அப்படிங்கிறது ஒரு வெளியில வச்சு நம்ம பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு முடியாத ஒரு காரியம்.
நான் தான் சொல்கிறேன், முடிஞ்சவங்க நீங்கள் ஊருக்கு போங்க, முடியாதவங்க நீங்கள் அதே மாதிரி வச்சுக்கோங்க, பட்டர்ஃப்ளைல வச்சுங்க, இல்லை ப்ரெஸ்டீஜில் வச்சுங்க, எதுலலாம் வச்சுங்கம்மா. நான் சொல்கிறது வந்து ஜெயிப்பதற்குண்டான வழி. பொங்கல்னா இப்படி தான் வைக்கணும். நிறைய பேருக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கம்மா. மேஷ ராசிக்காரர்களுக்கு வழி பிறந்துவிடும், தனுசு ராசிக்காரர்களுக்கு வழி பிறந்தாச்சு, மகர ராசிக்காரர்களுக்கு வழி பிறந்தாச்சு, கடக ராசிக்காரர்களுக்கு வழி பிறந்தாச்சுமா.
ஸோ இந்தந்த ராசிக்காரர்கள்லாம் தை மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்தெந்த ராசிகள்லாம் சொல்லலாம்?
மிதுன ராசி, விருச்சிக ராசி, கும்பம், மீனம். அப்போது விருச்சிக ராசிக்காரனுக்கு இந்நேரம் காலில் அடிபட்டிருக்கும், இல்லை ஃப்ராக்சர் ஆயிருக்கும், ஒரு மூணு மாதம் வீட்டில் இருந்திருப்பான்.
ம்.
மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நெகமாவது போகுமா, சின்ன கீறலாவது விழும் பாருங்களேன். நாம் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் வைத்துக் கொள்வது சால சிறந்தது. உங்களுக்கு யாருக்காவது பிடித்தவர்களுக்கு பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபான்னு கொடுத்து பாருங்க. பொங்கல் அன்னைக்கு காசு கொடுத்தா நமக்கு காசு வரும். பட்டு சாரி உடுத்தக்கூடாதுமா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்கள் தான். அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
சார், பொங்கல் வந்து வரப்போகுது. ஸோ பொங்கல் திருநாள் அன்னைக்கு இந்தந்த விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பொங்கல் வைக்கிற பழக்கம் வந்து மாறவே இல்லை. ஸோ வீட்டு வாசல்ல சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி விடிய காலையில வந்து பொங்கல் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இப்போ அந்த பொங்கல் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்கு, எந்த பழக்க வழக்கங்களை சிலதை நம்ம பொங்கல் அன்னைக்கு மறந்துட்டோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சார்?
அம்மா, பொங்கல்னா ஒரு மிகப்பெரிய விசேஷம்மா. அது வந்து விவசாய சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு, தமிழ் பாரம்பரிய நிகழ்வு, தமிழ் கலாச்சார நிகழ்வு. மக்களோடு மக்களாக, மண்ணோடு மண்ணாக, பாரதி ராஜா ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா, இந்த மண்ணுக்கேற்ற ஒரு பையனா இல்லை ஒரு மண்ணுக்கேற்ற பொண்ணா நிகழக்கூடிய நம்மளுடைய கலை பாரம்பரியத்தோடைய ஒரு அச்சாணி தான் வந்து பொங்கல் திருநாள்.
ம். கண்டிப்பா.
தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த வாஸ்துவை உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா வடகிழக்கும் தென்கிழக்கும் சம்மந்தப்பட்டது.
ம்.
சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்ம தீபாராதனை கொடுக்கணும்.
ம்.
நாலரையிலேருந்து ஆறு மணிக்குள்ளே காலையில் பொங்கல் வச்சிடலாம்.
ம்.
ஆறு மணிக்கு மேலே சூரிய உதயம் வந்து ஆறு பத்துக்கு வரும், இல்லைன்னா ஆறு பதினொன்றுக்கு வரும். இந்த தை மாதம் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா ஜனவரி பதினைந்து திங்கக்கிழமை தான் தை மாதம் பிறக்குது.
ம்.
அதே மாதிரி பிப்ரவரி பன்னெண்டு திங்கக்கிழமை தான் தை மாதம் முடியுது.
ம்.
சரிங்களா? எல்லோருமே வந்து இந்த ப்ரெஸ்டீஜ் குக்கர்லேயும் பட்டர்ஃப்ளை குக்கர்லேயும் வந்து பொங்கல் வைக்கக்கூடாது.
ஓகே.
பொங்கல் எங்கே வைக்கணும் அப்படின்னா ஊர் கிராமத்துலலாம் எப்பயுமே வந்து தைப்பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்க மாட்டாங்கம்மா.
ம்.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக அந்த பொங்க பானை வந்து பொங்கி வந்துடணும்மா.
ம்.
அப்போ வந்து வாசலில் தான் வைப்பாங்க. வாசலில் பள்ளம் எடுத்து அந்த பள்ளத்தில் செம்மண்ணில் அல்லது ஏரிக்கரை மண்ணில் ஒரு கோபுரம் மாதிரி பிடிப்பாங்கம்மா.
ம். ம்.
அந்த மண்ணை தான் வந்து சைடில் அந்த பொங்க பானை வச்சு பொங்கல் வைப்பாங்க.
ஓகே.
பானையில் பொங்கல் வைப்பது சால சிறந்தது. அது மாதிரி பொங்கல் வச்ச காலகட்டங்களில் செல்வ செழிப்பாக இருந்ததுமா ஊர்லாம், முப்போகம் விளைஞ்சது.
ம்.
எப்போ வந்து குக்கரில் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாங்களோ, எப்போ செங்கல் வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பித்தாங்களோ அன்னிலேருந்தே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், இந்த முப்போகம் விளையிறது கிடையாது.
ம். ம்.
இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து இந்த நேயர்கள் பார்க்குறவங்க வீட்டு வாசலில் பள்ளம் எடுத்து செம்மண் அல்லது வந்து ஏரிக்கரை மண்ணில் அந்த கோபுரம் மாதிரி செஞ்சு அந்த மண்ணு மேலே பானையை வச்சு பொங்கல் வச்சா மிகவும் நல்லது, செல்வ செழிப்பாக இருக்கும், மகாலட்சுமி குடிகொள்வாள்.
ம்.
அந்த நேரத்தில் தான் வந்து நம்ம மாட்டுக்கெல்லாம் குமரன் ஒன்று செய்வாங்க.
ம்.
அதெல்லாம் செஞ்சு பலூன் கட்டி அந்த மாடு வந்து சுவாமியை சுற்றி வருமா.
ம்.
அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான கொண்டாட்டம். அதை வந்து செய்வது சாலச்சிறந்தது.
கண்டிப்பா.
அக்கார வடிசல் அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டா மிகப்பெரிய விசேஷமா.
ம். பொங்கல் அன்னைக்கு அக்கார.
பொங்கல் அன்னைக்கு அக்கார வடிசல் செய்து சாப் சாப்பிடுவது சால சிறந்தது. பொங்க சாதம் அவ்வளோ அருமையாக இருக்கும்மா.
ம்.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரில, சாப்பிட்ருப்பீங்க. நீங்கள் மதுரை தானே, சாப்பிட்ருப்பீங்கம்மா.
ஆ.
அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்மா அந்த பொங்க சாதம் என்பது மிகப்பெரிய விசேஷம்மா.
Okay sir. Okay sir.
Pongal இப்படி தான் வைக்கணும்.
Okay sir. இப்போ நம்ம வந்து ஒரு கிராமத்துல இருக்கோம் அப்படின்னா அதற்கு உண்டான வழிபாடுகள் பொங்கல் அன்னைக்கு வேற மாதிரி இருக்கும். நம்ம சிட்டியில் அப்படிங்கிறது ஒரு வெளியில வச்சு நம்ம பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு முடியாத ஒரு காரியம். ஸோ வீட்லேயே வச்சு நம்ம சாமி கும்பிட்டுலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும்.
நான் தான் சொல்கிறேனே, முடிஞ்சவங்க நீங்கள் ஊருக்கு போங்க, முடியாதவங்க நீங்கள் அதே மாதிரி வச்சுக்கோங்க, பட்டர்ஃப்ளைல வச்சுங்க, இல்லை ப்ரெஸ்டீஜில் வச்சுங்க, எதுலலாம் வச்சுங்கம்மா.
ம்.
நான் சொல்கிறது வந்து ஜெயிப்பதற்குண்டான வழி. பொங்கல்னால் இப்படி தான் வைக்கணும்.
ம்.
தமிழ்நாட்டில் எயிட்டி பர்சன்ட்டு எனக்கு தெரிஞ்சு சென்னை பீப்புள்ஸ் இல்லை, எயிட்டி பர்சன்ட் வெளியில் போயிடுவாங்க பொங்கலுக்கு.
ம்.
அந்த எண்பது சதவீத மக்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் ஊரில் பூமியை தோண்டி ஒரு ஒன்றடி தோண்டினா போதும், பூமியை தோண்டி அதில் பொங்கல் வைப்பது சால சிறந்தது.
ம்.
அப்படி செஞ்சிங்கன்னா வீடும் செழிப்பாக இருக்கும், முப்போகம் விளையும், நாடும் செழிப்பாக இருக்குமா.
ம். ஓகே.
இதுதான் கான்செப்ட். மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, பொங்கல் அன்னைக்கு புத்தாடைகள் வந்து நம்ம வாங்கி அணிவது அது சாதாரண விஷயம்.
ம்.
தன்னுடைய அக்கா தங்கைகளுக்கு வரிசை வைப்பது மிகப்பெரிய விஷயம். பொங்கல் வரிசை மிகப்பெரிய தாத்பரியத்தை ஏற்படுத்தும். காட்டன் சாரி வாங்கி கொடுக்கலாமா?
Cotton saree.
ஆமாம், பட்டு சாரி வேணாம், காட்டன் சாரி வாங்கி கொடுக்கலாம். ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல மிகப்பெரிய நல்லதுமா.
Okay sir. So அதே மாதிரி பொங்க பானை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போ நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் மண்பானைகளில் வந்து செஞ்சாங்க. இப்போ வீட்டில் வந்து அந்த அந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து பண்ணுறாங்க.
தவளையில் வைப்பாங்கம்மா.
என்ன மாதிரி பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார் பொங்கலுக்கு?
பானையில் வச்சா நல்லதுமா.
ம்.
பானையை ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னா ஒரு தெரிந்தவர்களை கூட வச்சுக்கணும்.
ம்.
அப்படி என்னால் முடியல சார்னா பித்தளை தவளை வச்சுக்கலாமா.
ஓகே. ஸோ இதில் வந்து பொங்கல் வச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பித்தளை இதில் பொங்கல் வைத்தால் மிகப்பெரிய சிறப்பு.
ம்.
எங்களுடைய ஊர்லலாம் நாங்கள் விவசாய பின்னணி சார்ந்த குடும்பம். எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தான் பண்ணிட்டு வந்தோம். இப்போ கடந்த ஒரு ஆறு ஆண்டுகளாக செங்கல் வச்சு தான் வைப்பாங்க. அதில் எனக்கு மனசு ஒ ஒத்துக்கலம்மா.
ஓகே.
நான் திரும்பவும் பழைய மாதிரி தான் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஓகே சார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த பொங்கலுக்கு தை மாதம் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம்? இப்போ புதுசாக ஒருத்தவங்க ஏதாவது விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த தை மாதம் ரொம்ப உகந்ததாக இருக்குமா?
நிறைய பேருக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கம்மா. மேஷ ராசிக்காரர்களுக்கு வழி பிறந்துவிடும், தனுசு ராசிக்காரர்களுக்கு வழி பிறந்தாச்சு, மகர ராசிக்காரர்களுக்கு வழி பிறந்தாச்சு, கடக ராசிக்காரர்களுக்கு வழி பிறந்தாச்சுமா.
ம். ம்.
மிதுன ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரர்களும் அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களும் கும்பம் மீனம்
ம்.
சில கோவில்களுக்கு சென்று வருவது சால சிறந்தது. குலதெய்வ வழிபாடு வைத்துக் கொள்வது சால சிறந்ததுமா.
ம்.
மற்றவர்கள் எல்லாருக்குமே நன்மை நட நன்மையை நினைத்தால் நன்மை நடக்குமா.
ஓகே. ஸோ இந்தந்த ராசிக்காரர்கள்லாம் தை மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்தெந்த ராசிகள்லாம் சொல்லலாம்?
மிதுன ராசி, விருச்சிக ராசி, அதற்கப்புறம் கும்பம், மீனம், இவர்கள் மிகவும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது சால சிறந்தது.
ம்.
ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது தான், டிசம்பர் இருபதாம் தேதி தான் வந்து சனி கும்பத்துக்கு வராரு.
ம்.
ஆனால் என்னுடைய ரிசர்ச் படி, எனக்கு குருநாதர்கள் சொல்லி கொடுத்தது படி, அவர் எட்டு மாதத்துக்கு முன்னாடியே கும்பத்துக்கு வந்துட்டார்.
ம்.
அப்போது விருச்சிக ராசிக்காரனுக்கு இந்நேரம் காலில் அடிபட்டிருக்கும், இல்லை ஃப்ராக்சர் ஆகிருக்கும், ஒரு மூணு மாதம் வீட்டில் இருந்திருப்பான்.
ஓகே.
இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து யாருக்கு நடக்கும்னா கும்பராசிக்காரர்களுக்கு நடக்கும்.
ம்.
மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நெகமாவது போகுமா, சின்ன கீறலாவது விழும் பாருங்களேன்.
ஓகே.
நான் யாரையும் பயமுறுத்தலை, அந்த பாத சனி வரும்போது அதற்குண்டான வேலையை அவர் செய்வார்.
ம்.
நாம் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் வைத்துக் கொள்வது சால சிறந்தது.
ஓகே. ஸோ
அதனால் நீங்கள் போயிட்டு சார் நீங்கள் சனி பயிற்சி வருது, திருநள்ளாறில் போயிட்டு நலன் குளத்தில் குளிச்சா நல்லது நடக்குமா அப்படின்னா, நலன் குளத்தில் குளிச்சா வந்து ஸ்கின் ப்ராப்ளம் தான் வரும்.
ம். ம்.
அதையும் சொல்லிடுறேன்.
Okay sir. So குறிப்பாக வந்து நிறைய திருமணங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு தை மாதம் தான் ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்குறாங்க. ஸோ திருமணங்கள் இந்த வருட தை மாதம் எப்படி அமைய போகுது சார் திருமணங்களுக்கு?
நல்லா இருக்குமா.
ம்.
பிப்ரவரியில் ஒரு முகூர்த்தம் இருக்குது, அது நல்லா இருக்குமா.
ம்.
எப்பயுமே வந்து தை மாதம் முகூர்த்தம் வச்சா நல்லா இருக்கும் என்பது பண்டைய கால தமிழர்களினுடைய ஒரு மரபு.
ம்.
அப்படி வைத்துக்கொள்வது சால சிறந்தது. நிச்சயமாக நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகச்சிறந்த ஆண்டாக இருக்குமா.
Okay sir. So புதுசாக ஒரு தொழில் தொடங்குறாங்க, இல்லை ஒருத்தவங்க வந்து வீடு கட்டுறாங்க அப்படின்னா தை மாதம் ரொம்ப உகந்ததாக இருக்குமா? குறிப்பிட்ட இந்த நாள் தை மாதத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா எந்த நாள் சார்?
தை ஒன்றுலேருந்து தை இருபத்தி ஒம்பது வரைக்கும் அந்த இருபத்தி ஒம்பது நாட்களில் அஷ்டமி நவமி நீங்களாக எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த நாட்களை வந்து தேர்ந்தெடுத்து கொள்வது சால சிறந்தது.
ம்.
பிப்ரவரி பன்னெண்டு தை இருபத்தொம்போது
ஓகே, அந்த ஒரு நாளில் இந்த விஷயங்களை பண்ண.
அதற்குள்ளாக செய்து கொள்வது சால சிறந்தது. பூமி பூஜையாவது போட்டுங்க, இல்லை கடக்காலாவது போட்டுங்க, இல்லை ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கலாக இருந்தால் பண்ணிக்கோங்க.
ம். ஓகே.
அதை பண்ணலாமா? பொங்கல் அன்னைக்கு பண்ணலாம். அது மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். உங்களுக்கு யாருக்காவது பிடித்தவர்களுக்கு பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபான்னு கொடுத்து பாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். பொங்கல் அன்னைக்கு காசு கொடுத்தா நமக்கு காசு வரும்.
பொங்கல் அன்னைக்கு காசு கொடுக்கணும்.
ஆமாம்.
ஓகே.
ஒரு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் நேயர்களுக்கு. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பத்து ரூபா கட்டு ஆயிரம் ரூபாய்.
ம்.
அந்த பத்து ரூபா கட்டை வாங்கி வச்சுக்கிட்டு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கவுங்களுக்கு பத்து பத்து ரூபா கொடுங்களேன், பத்தாயிரம் ரூபா வருமா?
ம். ஓகே.
நமக்கு பத்தாயிரம் ரூபா வரும்.
Okay sir.
நீங்கள் எதை கொடுக்கின்றாயோ அது பன்மடங்கு பெறுகிறாய். இது மிகப்பெரிய விஷயம். இதை செஞ்சு பாருங்கள், நிறைய கிடைக்கும்.
Okay sir.
பணம் இருக்கிறவங்க ஐம்பது நூறு கொடுங்க, நிறைய கிடைக்கும்.
இது ஓகே. ஸோ பெண்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு காட்டன் சாரி வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆண்களுக்கு ஏதாவது உடைகள் இருக்கா?
ஆண்களுக்கு என்னம்மா மொத்தமே ஏழே கலர் தான், ஏழு கலர் தானே. எங்களுக்கு என்ன கலர் இருக்குது?
ஆ.
வேஷ்டி சட்டை சாலச்சிறந்தது.
ஓகே.
பண்டைய தமிழ் மரபு வேட்டி சட்டை சாலச்சிறந்தது. அது நீங்கள் எங்கே எடுத்துக்கிட்டாலும் சரி, மேட்சிங்காக எடுத்துக்கிட்டாலும் சரி, எது பண்ணாலும் வேட்டி சட்டை தான் சிறந்தது.
ம்.
துண்டு அணிவது சாலச்சிறந்தது.
ஓகே. ஸோ பெண்கள் காட்டன் சாரியில் இந்த கலர் முக்கியமாக பொங்கலுக்கு கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன கலர் சார் சூஸ் பண்ண?
கலர்லாம் பேசாதுமா, கலர்லாம் பேசாது.
ம்.
ப்ளூ ஆர் க்ரீனு நல்லாயிருக்கும், ஆரஞ்சு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
காட்டன் சாரீ ஏன் சொன்னேன் அப்படின்னா, பட்டு சாரீ உடுத்தக்கூடாதுமா.
ம்.
அந்த பட்டு புழுவை கொன்று தான் நமக்கு வந்து பட்டு கிடைக்குது. அதனால் நமக்கு வந்து பட்டு போயிடும் அப்படின்றதுனால தான் பட்டு சாரீ உடுத்தக்கூடாது. காட்டன் சாரீ உடுத்துனா ரொம்ப நல்லதுமா. காஸ்ட்லி சாரீ காட்டன் சாரீ வாங்கிக்கோங்க, அது மிகப்பெரிய மாற்றத்தை தரும்.
சார், பொங்கல் பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வழக்கமாக நம்ம குழந்தைங்கள்ல இருந்து ஸோ நம்ம விவரம் தெரிகிற வரைக்கும் பொங்கல் பண்டிகைனா எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறது நம்ம மரபாக வந்து பார்த்துட்டே தான் இருக்கோம். ஆனால் அதை எப்படி ப்ராப்பராக கொண்டாடணும், பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
அம்மா, நிறைவாக ஒரு விஷயம், எந்த வீடு வாஸ்துபடி ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வாஸ்துபடி இருக்கோ அந்த வீட்டிலலாம் வந்து தெருவில் பொங்கல் கொண்டாடுவாங்கம்மா.
ஓ.
வாசலில் குழி தோண்டி பொங்கல் கொண்டாடுவாங்க. யார் வீட்டிலலாம் அந்த வாஸ்து சரியில்லையோ அவங்களாம் தான் அந்த ப்ரெஸ்டீஜு குக்கரு அதில் பொங்கல் வைப்பாங்கம்மா.
ம்.
நம்ம வீட்டை வாஸ்துபடி மாற்றி கொண்டால், வாஸ்துபடி அமைத்து கொண்டால், வடகிழக்கு மூலையை சரி செய்து கொண்டால், தென்கிழக்கு மூலையை சரி செய்து கொண்டால், அந்த வீடு அமைப்பானது சதுரம் செவ்வ செவ்வகமாக இருந்தால் அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்பு குடிகொள்ளும். பொங்கலுக்குள்ளே உங்கள் வீட்டை சரி செய்து கொள்ளுங்கள். செல்வ செழிப்பு மிகப்பெரிய மாற்றத்தை தரும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருந்தோம்.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.
நன்றி சார்.